புதுவை அரசு கல்லூரி பேராசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டம். புதுவை அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் துணை பேராசிரியர்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக பதவி உயர்வு வழங்கப்படாமல் புதுவை அரசின் உயர்கல்வித்துறை தாமதப்படுத்தி வருகிறது. இதனை கண்டித்து கல்லூரி பேராசிரியர்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் புதுவை அரசு கல்லூரி பேராசிரியர்களின் கோரிக்கையினை இதுவரை அரசு நிறைவேற்றவில்லை. எனவே தங்களின் பதவி உயர்வு கோரிக்கையினை வலியுறுத்தி புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களில் 200க்கும் மேற்பட்ட துணை பேராசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசிற்கு புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களில் 7 கல்லூரிகள் உள்ளன. இதற்கு உரிய துணை பேராசிரியர்களை UPSC தேர்ந்தெடுத்து அனுப்புகிறது. இவர்களுக்கு ஆண்டிற்கு 2 முறை பதவி உயர்வு குறித்த கோப்புகளை தயாரித்து புதுவை அரசிற்கு அனுப்ப வேண்டியது உயர்கல்வித்துறையின் பணியாகும். இதனை கடந்த 15 ஆண்டுகளாக முறைப்படி செய்து பதவி உயர்வு வழங்காமல் புதுவை அரசின் உயர்கல்வித்துறை அதிகாரிகள் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதனால் பல பேராசிரியர்கள் பதவி உயர்வு இல்லாமல் பணி ஓய்வு பெற்றுவிட்டனர். பலர் இயற்கை எய்திவிட்டனர். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பல பேராசிரியர்கள் பணி ஓய்வு பெற உள்ளனர். துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர், அரசு செயலாளர்களுக்கு பல முறை தாங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு கொடுத்தும் பலகட்ட போராட்டங்களை நடத்தியும் துணை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு இதுவரை கிடைக்கவில்லை. புதுவை அரசு கல்லூரிகளில் துணை பேராசிரியர்களாக பணியாற்றும் 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்களுக்கு இணை பேராசிரியர் பதவி உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு நமது மக்கள் கழக தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார்.
15 ஆண்டுகளாக நீங்க இந்த பதவி உயர்வு, பணி பாதுகாப்பு 21 வரைக்கும் திமுக காங்கிரஸ் ஆட்சி. இன்னைக்கு 2021லேருந்து 25 நடக்கிற வரைக்கும் திமுக, அந்த பாஜக, என்ஆர் காங்கிரஸ். இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு தவறுறாங்கனாக்கா அவங்களுடைய மெத்தனத்தை காட்டுது. இன்னைக்கு இருக்கிற செக்ரட்டரிலாம் அவங்க வந்து என்ன
நீர்வரத்து அதிகரிப்பால் புதுச்சேரி கைக்கிலம்பட்டு அணையில் பொதுமக்கள் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர்.
கடந்த வாரம் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பின்படி புதுவை ஆந்திரா இடையே புயல் கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டதால் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. ஆனால் அந்த புயல் காக்கிநாடா அருகே கரையினை கடந்தது. இதனால் புதுவை மக்கள் சற்று நிம்மதி அடைந்தனர். இந்நிலையில் வீடூர் அணை திறக்கப்பட்டதன் காரணமாக சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு புதுவை அரசு சார்பில் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது வீடூர் அணையில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் குளிப்பதற்கு ஏற்றவாறு தண்ணீர் செல்வதால் புதுச்சேரி எல்லையில் தொடங்கும் படுகை அணையான கைக்கிலம்பட்டு படுகை அணையில் நீர்வரத்து கரை புரண்டோடுகிறது. இதனை பார்க்க வந்த பொதுமக்கள் அங்கு குளித்தும் மகிழ்ந்து இதனை பார்க்க வந்த பொதுமக்கள் அங்கு குளித்து மகிழ்கின்றனர். இதனை பார்க்க ஏராளமான பொதுமக்கள் படுகை அணைகளுக்கு படையெடுத்து வருகின்றனர். இவர்கள் குழந்தைகளுடன் ஆண்கள், பெண்கள் என அனைவரும் மகிழ்ச்சியாக குளித்து மகிழ்கின்றனர். இந்த பகுதியை ஒரு சுற்றுலா தலமாக ஆக்க வேண்டும், பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும், கூடுதல் பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கிழக்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய மியான்மர் கடற்கரையில் உருவாகியுள்ளது. அடுத்த 48 மணி நேரத்தில் மியான்மர் வங்கதேச கடற்கரையில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காலை 5:30 மணிக்கு உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ICC மகளிர் உலகக்கோப்பை போட்டி மழை காரணமாக போட்டி தாமதமான நிலையில் மாலை 4:32க்கு டாஸ் வென்ற நிலையில் 5 மணிக்கு போட்டி தொடங்கியுள்ளது.